வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இன்று அதிகாலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே வரும்பொழுது மயங்கி விழுந்துள்ளார். பரபரப்பான செய்தியாக பார்க்கப்படுகிறது. இன்று அரசு நிகழ்ச்சிகள் நான்கு இன்னும் அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதிகாலையிலேயே அவர் வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுது திடீரென்று மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக மருத்துவர்களை அழைத்து வீட்டிற்கு வந்துள்ளார்கள். ஏனென்றால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டால் ஸ்டாலின் அவர்களது உடல்நிலை மோசமாக இருக்கிறது என்று இதை வைத்து அரசியல் செய்வார்கள் என்பதற்காக வீட்டிலேயே அப்பல்லோ மருத்துவர்களை அழைத்து வந்து சிகிச்சை செய்து வருகிறார்கள். அதிக அளவு உடல் சோர்வின் காரணமாக வீட்டில் மயங்கி விழுந்துள்ளார் என்றும் இவர் அதிக அளவு எந்த ஒரு பயணமும் மேற்கொள்ளக்கூடாது என்றும் மருத்துவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இவர் அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணம் செய்யக்கூடாது என்பதையும் தெரிவித்து விட்டார்கள். மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமைக்கு போட்டியாக கனிமொழியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களம் காண்பார் என்றும், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால்தான் மத்திய அமைச்சராக கனிமொழி வர முடியும். ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் நிச்சயமாக காங்கிரஸ் ஒருபோதும் மத்தியில் ஆட்சியை அமைக்காது என்று தெரிந்தவுடன் தமிழகத்தில் திமுகவை தனது வசம் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஸ்டாலினும் கனிமொழியும் ஒன்றாகத்தான் அரசியலுக்கு வந்தார்கள். தற்பொழுது ஸ்டாலின் முதல்வராக வந்துவிட்டார். ஆனால் கனிமொழி இன்னமும் எம்பியாகத்தான் இருக்கிறார். தற்பொழுது தமிழகத்தில் கைக்குள் வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும், இதன் மூலம் வெற்றியடைந்தால் திமுகவும் வெற்றியடைந்தால் அமைச்சர் பதவி, அதாவது துணை முதல்வர் பதவியை கேட்பதாகவும் தற்பொழுது செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த மூன்று நாட்களாகவே இதை நினைத்து கொண்டிருந்த ஸ்டாலின் அவர்கள் அதிக அளவு மருந்துகளையும் உட்கொள்ளாமல் தவிர்த்து வந்துள்ளார். தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் மயங்கி விழுந்ததற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்ற செய்தியும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பு ஸ்டாலின் அவர்களிடம் இருக்கிறது. அடுத்து எதிர்காலம் என்று மற்ற அமைச்சர்கள் பொன்முடி, கே என் நேரு மற்றும் துரைமுருகன், உதயநிதிதான் என்றும் தெரிவித்து வருகிறார்கள். கடைசி வரைக்கும் எம்பியாக இருந்துவிடக் கூடுமோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக கனிமொழி அவர்கள் தனது அண்ணனான ஸ்டாலின் அவர்களிடம் பேசியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களத்தில் இறங்கி வெற்றியடைந்தால், திமுக வெற்றியடைந்தால் துணை முதல்வர் பதவி கேட்பதாக பேசியிருப்பதால் தற்பொழுது அதிர்ச்சியடைந்து மயங்கி விழுந்துள்ளார். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள்.